இன்றைய செய்தி என்ன அப்படின்னா, கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் என்ற நாடு நேட்டோவின் நேச நாடாக மாறக்கூடாது என்பதற்காக ரஷ்ய நாடு மிகப்பெரிய அளவில் கடந்த 3 ஆண்டுகளாக போர் தொடுத்து வருது. போரை முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக இதுவரை ஆதரவு அளித்து வந்ததற்கு கைமாறாக இந்த உக்ரைனில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை அதற்கு கைமாறாக தர வேண்டும் என்று டிரம்ப் வலியுறுத்தி வந்தார். உக்ரைனில் உள்ள கனிம வளங்களை அதற்கு கைமாறாக தருவதற்கு ஜெலன்ஸ்கி உடன்பட்டு தான் இந்த உடன்படிக்கைக்காக அமெரிக்கா சென்றார். உலகமே உற்று நோக்கி கவனித்த இந்த உரையாடலோட தமிழாக்கத்தில் ஒரு சில பகுதிகளை இப்ப பார்ப்போம். போரை நிறுத்தி உங்களுடைய நாட்டில் பேரழிவை தடுக்க நினைக்கும் அமெரிக்காவை அவமதிக்க முயற்சிக்கின்றீர்கள் என்றார் வான்ஸ். போர் வந்தால் எந்த நாட்டிற்கும் முதலில் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். உங்களுக்கு இரு பக்கமும் பெருங்கடல்கள் உள்ளது. அதனால் இது போன்ற பிரச்சனையை பார்த்திருக்க மாட்டீர்கள். அப்படி ஒரு நிலை நீங்களும் சந்திக்க நேர்ந்தால் அதன் வலி உங்களுக்கு புரியும் என்றார் ஜெலன்ஸ்கி. அப்போது குறுக்கிட்டு பேசிய அமெரிக்க அதிபரான டிரம்ப், உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண நினைக்கின்றோம், எங்களுக்கு எதிர்காலத்தில் பிரச்சனை வரும் என்று எப்படி கூறலாம் என்றார் டிரம்ப். நான் அப்படி கூறவில்லை, உங்கள் கேள்விக்கு தான் பதிலளித்தேன் என்றார் ஜெலன்ஸ்கி. எங்களுக்கு உத்தரவு போடும் இடத்தில் நீங்கள் இல்லை. உங்கள் மோசமான நிலைக்கு நீங்களே காரணம். லட்சக்கணக்கான மக்களின் உயிருடன் விளையாடுகின்றீர்கள். நீங்கள் மூன்றாம் உலகப் போரை ஏற்படுத்த முயற்சிக்கின்றீர்கள். உங்களுக்கு ஆதரவாக இருந்த உங்களுக்கு உதவிய நாட்டை அவமதிக்கின்றீர்கள் என்றார் டிரம்ப். ஒரு முறையாவது நன்றி கூறியிருக்கின்றீர்களா என்றார் வான்ஸ். அதற்கு ஜெலன்ஸ்கி, பல முறை கூறியுள்ளேன், இன்றும் கூறுகிறேன். நீங்கள் உரத்த குரலில் பேசினால் பணிந்து விடுவோம் என்று மட்டும் நினைக்காதீர்கள் என்றார் ஜெலன்ஸ்கி. அவர் உரத்த குரலில் பேசவில்லை, உங்களுடைய நாடு பெரும் பிரச்சனையில் உள்ளது என்றார் டிரம்ப். நான் பதில் சொல்லலாமா என்றார் ஜெலன்ஸ்கி. முடியாது, நீங்கள் ஏற்கனவே நிறைய பேசிவிட்டீர்கள். எங்கள் ஆதரவு இருந்தால் மட்டுமே நீங்கள் போரில் இருந்து தப்பிக்க முடியும் என்றார் டிரம்ப். நாங்கள் வலுவாக உள்ளோம், உங்களுக்கு நன்றி என்று முடித்தார் ஜெலன்ஸ்கி. நாங்கள் ஆயுதங்கள் வழங்காமல் இருந்தால் 2 வாரங்களிலேயே போர் முடிவுக்கு வந்திருக்கும் என்றார் டிரம்ப். 3 நாட்களில் முடிந்திருக்கும் என்று புடின் கூறியுள்ளார் என்றார் ஜெலன்ஸ்கி. அதற்கு முன்பாக முடிந்திருக்கும். இப்படி பேசினால் நான் கடுமையாகி விடுவேன். உங்களுடைய நாடு சீரழிந்து வருகிறது, ஆனாலும் போர் நிறுத்தத்திற்கு தயாராக இல்லை என்று கூறி வருகிறீர்கள். இப்போது கூட போர் நிறுத்தத்துக்கு தயார் என்றால் அடுத்த நிமிடமே உங்கள் மக்கள் கொல்லப்படுவது நிறுத்தப்படும் என்றார் டிரம்ப். போர் நிறுத்தத்தையே நாங்கள் விரும்புகின்றோம், ஆனால் அதற்கு உத்தரவாதம் வேண்டும் என்றார் ஜெலன்ஸ்கி. உங்களுக்கு போர் நிறுத்தம் வேண்டுமா, உத்தரவாதம் வேண்டுமா என்றார் டிரம்ப். எங்கள் மக்களிடம் கேட்டு பாருங்கள், அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றார் ஜெலன்ஸ்கி. இந்த கதையை எல்லாம் ஜோ பைடனிடமே வைத்துக் கொள்ளுங்கள் என்றார் டிரம்ப். அவர் உங்கள் நாட்டின் அதிபராக இருந்தவர் என்றார் ஜெலன்ஸ்கி. இருந்தார், இப்போது இல்லையே. அமெரிக்கா இல்லாமல் உக்ரைன் வலுவாக இருந்திருக்க முடியாது. இதற்கு மேல் என்ன செய்ய முடியும் என்று முடித்தார் டிரம்ப். இப்படி இரண்டு நாடுகளின் அதிபர்களுக்கு இடையான உரையாடல் வரலாற்றில் முதல் முறையாக பத்திரிகையாளர் முன்பாக நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்கிறது. சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவதே மேல் என்று ரஷ்யாவுக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய இந்த உக்ரைன் ரஷ்யாவுடன் அனுசரித்து வாழ்ந்து அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதுதான் உலக மக்களோட விருப்பமா இருக்குதா அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா?